ப்பா ஏறங்க மெகு அந்த மாலையும் கூட எடுத்துரு எடுத்துரு அந்த ரெட்டியுமே எடுத்துரு அந்த மஞ்சள் கலரிய எடுத்துரு பெரிய மாலை வருது சும்மா எடுப்பா மாளிக மாத வெளியில எடுத்து போட்டுருக்க வெளியில எடுத்து போட்டுட்டு அப்படின்

இறங்கும்போது கொஞ்சம் கவனமா இறங்க சார் வழுக்கி விடுபாடி கொஞ்சம் கவனமா இறங்க என்ன கூட்டு வர கூட்டு வராரா பேசுங்க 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 தேவர் திருமண ஜெயந்தி விழாவை ஒட்டி தமிழக வெட்டுக்களம் சார் சார்பாக எங்களுடைய தலைவரின் அறிவுறுத்தல் பேரில் எங்களுடைய பொதுச்செயலாளர் ஆன ஆனந்த் அவர்கள் தலைமையில் இங்கே வந்து தேவர் திருமண அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு இங்கே வந்து மாலை இங்கே மாலை அணிவித்திருக்கோம் அடுத்ததாக பசுமன் செல்ல இருக்கிறோம் வாழ்க்கையில் ஒரு அப்பலுக்கற்ற மனிதராக நாட்டுக்காக தேசத்துக்காக மக்களுக்காக அனைத்து சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தேவர் திருமணைய குரு பூஜி கலந்து கொள்வதில் மிக கண்டிப்பாக எல்லோருடைய என்னுடைய ஒரு வாழ்க்கையில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம் கண்டிப்பாக அவருடைய வழியில் அனைத்து தரப்பு மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை அனைத்தையும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் வழங்கிய ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் அவருடைய வாழ்க்கை அனை அனைவரும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாடமாக அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உதாரணமாக இருக்கும் அதில் தலைவர் சார்பாக அனைவரும் சார்பாக எங்களுடைய போச்சாளர் சார்பாக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நான் இருக்க அதிலும் நன்றி